கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் அன்பு சீடரும் நற்செய்தியாளருமான புனித யோவானின் திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இன்றைய இறைவாக்கு இயேசு உயிர்த்தெழுந்த பின் ஆண்டவருடைய கல்லறையை முதல் முதலில் நேராக வந்து பார்த்த ஒரு அன்பு சீடர், அந்த நிகழ்வை இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்லுகிறது. இயேசுவும் அவருடைய வாழ்வில் செய்த அரும்பெரும் செயல்களை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல நம்மை அழைக்கிறது. யோவானும் பேதுருவும் மதலேன் மரியாள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து முதலில் அவர் இயேசுவினுடைய கல்லறையை முதலில் பார்க்கிறார். இயேசுவினுடைய கல்லறையை முதலில் பார்த்து இறைவாக்கு சொல்லுகிறது, கண்டார், நம்பினார். பேதுருவும் அவரோடு சேர்ந்து அந்த வெற்றுக்கல்லறையை பார்க்கிறார்கள், கண்டார், நம்பினார். இந்த இரண்டு வார்த்தைகள் காணுதல், நம்புதல். காணுதலும் நம்புதலும் புனித யோவான் நற்செய்தியினுடைய எல்லா பகுதிகளிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றன. ஒரு சிறப்பு மிகுந்த இறையியலாளராய் காண்தலையும் நம்புவதையும், இயேசுவை பார்ப்பது, நம்புவது, இவருடைய பார்வை சாதாரண கண்களால் பார்க்கக்கூடிய விஷயங்களை தாண்டி நிற்கின்ற ஒரு பார்வையாகவே எப்பொழுதும் அமைந்திருக்கிறது. எனவேதான் யோவான் நற்செய்தி 20:29 தன்னுடைய இறுதியான பகுதியை முடிக்கின்ற போது, கண்ணால் காண்பதை விட காணாமல் விசுவசிப்பவன் பேறு பெற்றவன் என்று முடிக்கிறார்.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவற்றின்படி விசுவசிக்கிறவர்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன் என்று யோவான் நற்செய்தி 17 வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவரில் விசுவாசம் கொள்கின்ற அனைவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் என்று நமக்காகவும் கடவுள் ஜெபிக்கிறார். இயேசு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காணுதல் என்ற ஒரு புதிய விளக்கத்தை, புதிய முறையில் பார்க்கின்ற ஒரு பார்வையை யோவான் நற்செய்தியாளர் தன்னுடைய வாழ்க்கையில் பார்த்தார், தன் மக்களிடம் பார்த்தார், தன் மக்களிடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். காண்பது விசுவாசத்தை தாண்டி காண்பது அவற்றை நம்புவது. குடிலில் பிறந்திருக்கின்ற மாபெரனை காண்பதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். கண்களால் பார்க்க அழைக்கப்படுகிறோம், பார்த்து நம்புவதற்காக அழைக்கப்படுகிறோம். தன்னுடைய நற்செய்தி முழுவதும் நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் எங்களால் எடுத்துரைக்காமல் இருக்க முடியாது என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார் இந்த புனிதர். அவருடைய நற்செய்தி முழுவதும், திருமுகங்கள் முழுவதும் இந்த காணுதலும் நம்புவதும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த புனிதரைப் போல காண்கின்ற பாக்கியத்தை பெறுவோம். ஆண்டவரே, எங்கள் விசுவாசத்தை அதிகமாக உம்மை பார்ப்போமாக. ஆண்டவரே, உம்மை பார்க்க வேண்டும். உம் திருமுகத்தை பார்க்கின்ற அருளைத்தார். குடிலில் பிறந்திருக்கின்ற உம் திருமுகத்தை நாங்கள் பார்த்து அவற்றை நம்ப எங்களுக்கு வரம் தாரும் என்று எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களோடு நீர் பயணம் செய்கிறீர். புனித யோவானைப் போல பார்க்கக்கூடிய விசுவாசத்தை தாரும். உம்மை அருகிலேயே அமர்ந்து உம் சிலுவையில் அருகில் நிற்கக்கூடிய சக்தியை யோவானுக்கு தந்தீரே ஆண்டவரே. உலகத்திற்கெல்லாம் ஒரே பிரகிருதியாய் அன்னை மரியை தன்னுடைய தாயாக பெற்றுக்கொள்கின்ற பாக்கியத்தை இந்த பெரும் புனிதருக்கு தந்தீரே.
கடவுளுடைய உயிர்த்தெழுதலுக்கு பின் உலகத்திலேயே முதல் முறையில் வெற்றி கல்லறையை பார்க்க இவருக்கு பாக்கியம் அளித்தீரே ஆண்டவரே. இவரைப் போல நாங்களும் உம்மை பார்க்க விசுவசிக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.